10 நிமிடம் இருக்கீங்க அப்படின்னா நம்ம முடிச்சு வரும்போது நமக்கு உடல் வலிமையும் மன வலிமையும் அதிகரிச்சிருக்கிறத நம்ம உணர்வோம். அதே மாதிரி ஏதாவது வேலைகள் செய்யும் போது, நடைமுறை வாழ்க்கையில் ஏதாவது தியானத்தை பயன்படுத்தும் போது ஒரு புதுவித ஆற்றல் நம்ம கூட செயல்படுறத கவனிக்க முடியும். இதை பற்றி தான் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இதனுடைய உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த உணர்றீங்க அப்படிங்கிறத சொன்னா தான் நம்ம வந்து அதை பற்றி மேலும் போக முடியும். இல்லாட்டி நான் வந்து சோலோவாக பேசிகிட்டு இருக்கும்போது அது சரியாக உங்களுக்கு புரியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. அதனால நீங்கள் குழுவில் வந்து உங்களுடைய பதிவுகளை தாராளமாக சொல்லலாம். அல்லது இந்த நிகழ்வுலேயே கூட ஒரு நிமிடம் கையை இது பண்ணிட்டு அனுமதி வாங்கிட்டு ஒரு பேசலாம், ஏதாவது சொல்ல வேண்டியிருந்தா. இல்லாட்டி பர்சனலாக எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லாட்டி என்கிட்ட பேசுங்க. வாய்ப்பு இருந்தாலும் நேராக வாங்க. நல்லது நண்பர்களே, இன்றைய இரையாற்றல் பகிர்தலை துவங்குவோம். மென்மையா இயல்பா கண்களை மூடிக்குங்க. உடலும் மனமும் கொடுக்கிற வாங்குற தன்மையில் இருக்கட்டும். துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே. நமக்குள்ள இருக்கிற இறையாற்றல் நமக்கு முழுமையா வந்து, அதாவது நமக்குன்னு சொல்றதை விட இறையாற்றலோட முழுமையாக இணைவதற்கும் அதனுடைய புரிதல்களை வாழ்க்கையில பயன்படுத்துவதற்கும் மனம், உடல், உயிர் மற்றவற்றை நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கு நம்ம முதல்ல செய்ய வேண்டியது இந்த கவனித்தல். ரெண்டாவது, நமக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்களை உணர்வது, அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கிறது.
அதை பதிவு பண்றது. யாருக்கு பதிவு பண்றீங்க? உங்களுக்கு நீங்கள் பதிவு பண்ணிக்கிறீங்க. நான்கிறது செயல்பட ஆரம்பிக்குது. அது செயல்படும் போது என்னென்ன மாற்றங்கள் நிகழ்வுது அப்படிங்கிறத நம்ம சொல்ல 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 நம்ம எண்ணங்களை வலிமைப்படுத்தப்படுத்த நம்ம இது நாள் வரைக்கும் நம்ம தவறு நினைச்சிட்டு இருந்த விஷயங்கள்லாம் இப்போ சரியா தெரியும். நிறைய விஷயங்கள் மாறும். அதுதான், அது எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அதனால உதாரணங்களை சொல்ல விரும்பல. நிறைய விஷயங்களை நம்ம கவனிக்கும் போது மாற்றங்கள் நிகழும் நம்ம உடல்லையே. நம்ம இது தொல்லை நினைச்சிட்டு இருப்போம், அப்புறம் பார்த்தா அது வலிமைக்கான அடையாளம் இருக்கும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கடுமையான வேலை செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய உடல் உழை சக்திக்கு மேம்பட்ட ஒரு வேலையை செய்யும் போது கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டேன், குறை சொல்லிக்கிட்டேன், அல்லது வேற வேற மாதிரி உதவி வரலையே அப்படின்னு நினச்சி செஞ்சோம்னா அந்த வேலை வந்து ரொம்ப சோர்வையும் கலக்கத்தையும் உண்டாக்கும். அதே வேலை நமக்கு செஞ்சு ஆகணும், நமக்குள்ள இருக்க ஆற்றல் அதுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற அந்த புரிதலோட அந்த வேலையை செஞ்சு பாருங்க இனிமே. அப்ப நம்ம உடம்புல ஏற்பட்ட வலிகள் எல்லாமே வந்து ஒரு புதிய சுகத்தை தரும், புதிய தசைகள் வளர்ச்சி அடையும், ஒரு புதுமையான மாற்றம் நமக்குள்ளேயே நிகழும் அப்படிங்கிறத நீங்க வந்து உணர முடியும். நம்ம ஒரு முடியாத விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கும் போதுதான், நம்ம முடியாதுன்னு நம்ம மனம் மறுக்கிற விஷயத்தை நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போதுதான் அது நமக்குள்ள இருக்க ஆற்றல் நம்ம செயல்படுது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். சரி, நல்லது நண்பர்களே, நீங்க அனுபவங்களை பேச ஆரம்பிக்கும் போது தான் நான் அடுத்து சொல்றது எளிதாக இருக்கும். நல்லது, பேசுவோம். நன்றி நண்பர்களே. இன்றைய ஏரியா உங்களுக்கு நன்றி. நம்ம நல்லது நல்லது, மகிழ்ச்சி.
தொடக்கத்துல நன்றி.
நன்றிங்க.
வணக்கம் சார்.
ஐயா.
சார் வணக்கம்
நன்றி ஐயா.
நன்றிங்க ஐயா.
சார்.
நன்றிம்மா, நன்றிம்மா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நன்றி ஐயா.
வணக்கம். நன்றிங்கம்மா.